வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம myheroacademiaseason7 episode 18 தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்னோட வாய்ஸ் 2-3 நாள் நல்லா தொண்டை கட்டிக்கிச்சு மக்களே. ஸோ அதனால தான் என் வாய்ஸே வெளில வரல, வெறும் காற்று தாங்க வருதுன்ற மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் சரியானோடனே பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஸோ இந்த ஒரு எபிசோட் ஸ்டார்ட் ஆனோடனே நம்ம சுயு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, இந்த ஒரு சுச்சுவேஷன் ஒஸ்டான சுச்சுவேஷன் கிடையாது. ஏன்னா நம்ம டோகாவோட இன்ஃபினைட் டபுள்ஸ் வந்து இந்த பேட்டில்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அதுங்க ஆல் ஃபார் ஒன்னாவோ இல்லை ஷிகாராக்கியாவோ மாறி இருந்தா இது ரொம்ப ரொம்ப ஒஸ்டான சுச்சுவேஷனா மாறி இருக்கும். ஏன்னா ஒரு இன்ஸ்டன்ட்ல இந்த மொத்த பேட்டிலுமே முடிஞ்சு போயிருக்கும். ஆனா அப்படி மாறல. இதுக்கான காரணம் டோகாவோட இந்த டபுள்ஸ் எல்லாமே ஆல் ஃபார் ஒன்னாவோ இல்லை ஷிகாராக்கியாவோ இல்லை டாபியாவோ மாறினாலும் கூட அதுங்களால அவங்களோட குவிர்க்ஸை யூஸ் பண்ண முடியாது. சும்மா வெறும் டபுள் மாதிரி மாற மட்டும்தான் முடியும். இதுக்கான காரணம் நம்ம டோகா வந்து ஆல் ஃபார் ஒன்னையோ ஷிகாராக்கியையோ இல்லை டாபியையோ அந்த அளவுக்கு லவ் பண்ணவே இல்லை. அதாவது ஜின்னா, ஒச்சக்கோவை இல்லை நம்ம டேக்குவை அவங்கள லவ் பண்ண அளவுக்கு மற்றவங்கள அவ லவ் பண்ணலை. ஸோ இந்த காரணத்தினால தான் அவளோட அந்த டபுள்ஸ் எதுவுமே நம்ம ஜின்னோட டபுள்ஸ் மாதிரி வேலை செய்யலை. ஸோ இதுதான் பேசிக்கான ரீசன். இதனால தான் இவங்களுக்கு இன்னமுமே சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதே காரணத்துக்காக தான் நம்ம டோகாவும் அங்கே அழுதுகிட்டு இருப்பா. ஏன் என்னால் ஜின் மாதிரி எதையுமே செய்ய முடியலை, ஏன் என்னால் ஜின்னோட டபுள் மாதிரி அவங்கள இது பண்ண முடியலை, இருந்தாலும் நான் எல்லாரையுமே லவ் பண்ணுறேன், ஆனால் இது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு இப்போ நம்ம ஒச்சக்கோவுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவ்வளோ பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் அங்கே அழுதுகிட்டு இருக்கு அப்படின்றத கரெக்டாக கவனிச்சிருவா. இப்போ இந்த குங்கா விழாவோட மேஜரான பேட்டிலுக்கு வருவோம். இங்கே நடக்கிற மேஜரான பேட்டில் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல் ஃபார் ஒன்னை இந்த இடத்துல பிடிச்சி வைக்கிறது தான். ஸோ இதுக்காக தான் நம்ம சுக்கியோமி போன எபிசோடோட லாஸ்ட்ல ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. எண்டிவர் மாதிரி ஒருத்தர் இல்லாத சமயத்துல நம்ம ஆல் ஃபார் ஒன் மாதிரி ஒருத்தனை பிடிச்சி வைக்கணும்னா அது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. ஸோ எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அது முடியும். ஸோ இதனால எல்லாரும் சுக்கியோமியோட அட்டாக்கு சப்போர்ட் பண்ற விதமா நம்ம கேமி வந்து சுத்தி வந்து அரோரா வந்து லைட்ஸை வந்து கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. ஸோ அது மூலமா டார்க்னஸ் இன்னும் அதிகமாகும். அப்படி டார்க்னஸ் அதிகமாச்சுன்னா நம்ம சுக்கியோமியோட பவர் வந்து இன்னும் அதிகமாகும்னு நினைப்பாங்க. நம்ம இனாசாவும் அவரோட அந்த விண்டு பவரை யூஸ் பண்ணுவாரு. ஆனா இது எல்லாத்தையுமே ரேடியோ வேவ் குறுக்க வச்சு அசால்ட்டா தடுத்துருவான் இந்த ஆல் ஃபார் ஒன். இவனோட பவர் கிட்டத்தட்ட எதுவுமே வந்து அவனோட பவரை தடுக்க முடியாத நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா எல்லாரையுமே இந்த ரேடியோ வேவ் குவிர்க்ஸ் அஃபெக்ட் பண்ணும். ஸோ எல்லாருமே ஒரு செகண்ட் வந்து ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா யாராலையுமே இவனை தடுக்க முடியாது. பார்த்தா நம்ம ஆல் ஃபார் ஒன் டக்குன்னு எங்கான மாதிரி தெரிவான். ஸோ இதுக்கான ரீசனை போக போக சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம ஆல் ஃபார் ஒன் எங்கானதுக்கு அப்புறம் இப்படி ஒரு பவர் வச்சு அவன் ரீட்டாலியேட் பண்ணதுக்கப்புறம் இவனை தடுக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பாங்க. அப்போ கரெக்டாக அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிட்டு நம்ம ஆல் ஃபார் ஒன் இங்க இருந்து தப்பிச்சு போகலான்னு நினைப்பான்.
ஸோ இவனை ஃபாலோ பண்றதுக்கு நம்ம இனாசாவும் ட்ரை பண்ணுவாரு. நம்ம இனாசா மட்டும் இல்லாம நம்ம சுக்கியோமியுமே இவனை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவாரு. ஆனா நம்ம ஆல் ஃபார் ஒன் திருப்பி அவனோட டைரக்ஷன்ல ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து ஒரு உருவத்தை பார்ப்பான். ஸோ அவ்வளோ பெருசா வந்துகிட்டு இருக்கா அந்த உருவம் என்னன்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதுதான் நம்ம மேக்கியா. அப்ப நம்ம ஆல் ஃபார் ஒன் கரெக்டா கிகாண்டோ மேக்கியாவை பார்த்த உடனே, நீ கரெக்டான சமயத்துக்கு தான் வந்திருக்க, எனக்கு பின்னாடி துரத்திட்டு வரவங்க எல்லாரையும் உடனே டெஸ்ட்ராய் பண்ணிரு, அவங்கள தடுத்து வை, நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுப்பான். இந்த ஆர்டரை கேட்ட உடனே நம்ம மாக்கியாவும் பெரிய கல்லை ஒன்றை தூக்கும். அப்படியே தூக்கி எடுத்து போடுறான் அப்படின்னு பார்த்தா மேல ஆல் ஃபார் ஒன் மேலேயே போடும். அந்த கல்லை தடுத்து அதை உடைச்ச உடனே நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் வர ஆரம்பிக்கும். ஏன்னா தான் சொன்ன ஆர்டரை மாத்தி செஞ்சிருக்கு மாக்கியா. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் அது இப்படி பண்ணியிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது நம்ம கிகாண்டோ மாக்கியா மேல ரெண்டு பேர் இருப்பாங்க, நம்ம கிரிஷிமாவும் நம்ம சின்சோவும். ஸோ நம்ம சின்சோ தான் இதுக்கான காரணமா இருப்பாரோ அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் தோண ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கப்புறம் காட்டுறது நம்ம கிகாண்டோ மாக்கியாவை அடைச்சு வச்சிருக்கிற ஃபெசிலிட்டி தான். ஸோ இந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ்ல இருக்கிற அந்த வில்லன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி எமிட்டர் அந்த மாதிரி ஒரு டிவைஸை வச்சு நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட வாய்ஸை வந்து அப்படியே எக்கோ மாதிரி அனுப்புவாங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம கிகாண்டோ மாக்கியாவுக்கு அவனுக்கான ஆர்டர்ஸை கொடுக்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல அவங்க கிகாண்டோ மாக்கியாவை ஈஸியா எடுத்துட்டு போயிடலாம் நினைக்கும் போது ஹீரோஸ் எங்க இருந்தோ வந்து சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் கூட அவங்களோட பிளான் அப்படியே தான் இருக்கு. எங்களோட பிளான் படி ஆல் ஃபார் ஒன்னோட வாய்ஸை இங்க நாங்க அனுப்பிச்சு வச்சா போதும், அந்த கிகாண்டோ மாக்கியா எந்திரிச்சிருவான். ஸோ நீங்க எவ்வளோ தூரம் அவனை அடைச்சு வச்சாலும் சரி, கண்டிப்பா கிகாண்டோ மாக்கியா வெளில வருவான் ஆல் ஃபார் ஒன்னோட வாய்ஸை கேட்டு அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஆனா நம்ம மவுண்ட் லேடி என்ன பண்ணுவாங்கன்னா, கிகாண்டோ மாக்கியா எந்த காரணத்தை கொண்டு எந்திரிச்சிடவே கூடாது, அவன் மட்டும் எந்திரிச்சா போன தடவை நடந்த மாதிரி ஒரு பெரிய பிரளயம் நடக்கும். ஏன்னா அவன் போன தடவை எந்திரிச்சு சுத்தி அத்தனை டவுன்ல ஓடினதுனால நிறைய மக்கள் இறந்து போனாங்க, மொத்த டவுன்ஸுமே நாசமாச்சு. ஸோ இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மவுண்ட் லேடி அந்த ஒரு எமிட்டரை யூஸ் பண்ணுவான்ல, அவனை அடிக்கலான்னு போவாங்க. ஆனா அதுக்குள்ளேயுமே அந்த வாய்ஸ் கேட்டு நம்ம கிகாண்டோ மாக்கியா எந்திரிச்சு வந்து நம்ம மவுண்ட் லேடியே பின்னாடி இருந்து முட்டி கீழே தள்ளிடுவா. இந்த ஒரு சுச்சுவேஷனை பார்த்ததுக்கு அப்புறம் முதல்ல ஓட ஆரம்பிக்கிறது நம்ம கிரிஷிமா தான். நம்ம கிரிஷிமா என்ன நினைச்சுக்கிருவாருன்னா, என்னோட எஸ்கார்ட் மிஷன் வந்து ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஸோ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டேன். ஏன்னா வில்லன்ஸை பிரிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு நம்ம ஷின்சோவையும் கூட்டிட்டு வந்திருப்பாங்க, அதாவது மேக்கியா இருக்கிற இடத்துக்கு. எதுக்காகனா ஒருவேளை பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா நம்ம மேக்கியாவை நம்ம ஷின்சோ வச்சு பிரெயின் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்டே, நம்ம ஷின்சோவை சுத்தி அந்த ஸ்லெட்ஜ் வில்லன் வந்திருப்பான், அவனை பேச விடாம பண்ணியிருப்பா. இந்த ஸ்லெட்ஜ் வில்லன் ஆரம்ப காலத்துல நம்ம கச்சானை புடிச்சு வச்சிருப்பா. அப்பதான் நம்ம ஆல்மேட் கூட என்ட்ரி கொடுத்திருப்பாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவன் வந்துட்டு என்ன சொல்லுவான்னா, ஒருவேளை இப்போ இந்த மாக்கியா எந்திரிச்சானா அது எங்களுக்கு தான் நல்லது. ஸோ நான் தோக்குற ஃபைட்ல நான் அவளை கண்டிப்பாக விளையாட மாட்டேன். நான் ஆரம்பத்தில் ஒரு வெசலை பிடிச்சேன், ஆனால் அவனை என்னால் யூஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால இந்த வெசலை நான் கண்டிப்பாக நல்லா யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ இந்த வில்லன்ஸுமே இந்த ஒரு பிளானை நாங்கள் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோன்னா கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம். ஸோ ஹீரோஸான நீங்கள் தோப்பீங்க, வில்லன்ஸ் நாங்கள் தான் ஜெயிப்போம், வில்லன்ஸ் தான் எப்பயுமே ஒரு படி மேலே இருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்ம மாக்கியாவுமே என்னோட மாஸ்டர் எங்க அப்படின்றத கத்திக்கிட்டே நம்ம மவுண்ட் லேடியை அட்டாக் பண்ணுவான். நம்ம மவுண்ட் லேடியால திருப்பி ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா மாக்கியா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளு. அங்க மேல நிக்கிற வில்லனுமே இன்னைக்கு தான் எங்க லிபரேஷனோட எரா ஸ்டார்ட் ஆக போதுரா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருப்பான். அப்ப நம்ம மாக்கியா திருப்பியும் நம்ம மவுண்ட் லேடியை அட்டாக் பண்ண வர சமயத்துல நம்ம அஷிடோ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஆசிட் பேனை மேக்ஸ் அவுட்புட்க்கு கொண்டு போய் அது மூலமா நம்ம மாக்கியாவோட கையையே மொத்தமா வந்து அப்படியே வந்து எவாப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஆசிட் எல்லாமே அவனோட கை அப்படியே உருக்க ஆரம்பிச்சிரும். இவ்வளோ அவுட்புட்ல அவங்க ஆசிடை யூஸ் பண்ணோடனே அவங்க கையே ஒரு மாதிரி ஆயிடும். ஆனாலும் கூட அவங்க உடனே அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு டக்குன்னு வேற ஒரு இடத்த நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஓடும் போது அவங்களுக்குள்ள என்ன யோசிச்சுக்கிருவாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த இப்ப பண்ணப்ப கூட இதை கூட அவங்களால அன்னைக்கு பண்ண முடியல. அதாவது சீசன் 6ல நடந்த அந்த சண்டையப்ப அப்படி பண்ண முடியாம போனதுனால நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, நிறைய விஷயம் டெஸ்ட்ராய் ஆச்சு. ஸோ இதுக்காகவே நம்ம பக்குகோ கிட்டேயும் நம்ம ஷோட்டோ கிட்டேயும் எப்படி சண்டை போடுறது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமா அவங்களோட பவரையும் அவங்க இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மிட் நைட் இறந்ததுக்கு அப்புறம் அது அவங்களுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஆசிடை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஸ்லெட்ஜ் மேனோட அந்த லிக்விடோட ரியாக்ட் பண்ண வைப்பாங்க. ஸோ இது மூலமா அந்த ஸ்லெட்ஜ் மேனோட மொத்த பாடியுமே லிக்விடு அப்படின்றதுனால ஆசிட் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே ரியாக்ட் ஆகும். இதனாலேயே அவன் வேற வழியே இல்லாம நம்ம ஷின்சோவை விட்டுட்டு வேற இடத்துக்கு போக வேண்டியதா இருக்கும். போறப்ப அவனுக்கு ஒரு கேள்வி கேட்கும், வெயிட் பண்ணு எங்க போற அப்படின்னு. உடனே அவன் என்ன சொல்லுவானா, டே லூசு பையலே வெயிட் பண்ணா என்னடா ஆக போகுது அப்படின்னு சொன்னான். பார்த்தா நம்ம ஷின்சோவோட பிரெயின் வாஷ் கொஸ்டின் தான் அது. ஸோ அதனால அவனும் பிரெயின் வாஷ் ஆயிடுவான், நம்ம ஷின்சோவும் அதுல இருந்து தப்பிச்சிருவான். நம்ம ஷின்சோவை காப்பாத்தின உடனே ஒரு நிமிஷம் கூட அங்க இல்லாம நம்மளோட அஷிடோ வந்து அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒன்னை யோசிச்சுக்கிட்டே அவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எதை பத்தி யோசிப்பாங்கன்னா, எனக்கு மிட் நைட் சென்சேவோட கிளாஸஸ் ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாம நான் வீக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் எனக்கு ஒரு பயம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கு, அந்த பயத்தினாலேயே நான் மத்தவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன், அந்த பயம் தான் என்னைய மத்தவங்க கூட க்ளோஸா இருக்கவும் விடுது. ஆனா அப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கும்போது ஹீரோஸ் அண்ட் வில்லன்ஸ் எல்லாருமே ஒரே மாதிரி தானே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்ப அந்த வில்லனுமே யோசிச்சு பார்த்துட்டு யார் என்ன சொன்னாலும் யாரோட வாய்ஸ்மே அவன்கிட்ட எடுபடாது அப்படின்னு மாக்கியாவை பார்த்து சொல்லுவா. அப்ப எங்க இருந்தோ ஆல்ஃபாரோனோட வாய்ஸ் கேட்கும். அது கேட்ட உடனே நம்ம மாக்கியாவுமே மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவானா, சொன்ன உடனே அவனுமே பிரெயின் வாஷ் ஆயிடுவான். ஸோ நம்ம ஷின்சோ தான் அந்த ஒரு வாய்ஸை கொடுத்துருப்பாரு. ஸோ ஆல்ஃபார் ஒன்னோட வாய்ஸை அவர் வேற ஒரு அந்த டார்டரஸ்ல இருந்தபோது அவனோட வாய்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது மூலமா பேசியிருப்பாரு. ஸோ அது மூலமா பேசினதுனால என்ன கமாண்ட் கொடுப்பாருன்னா, அங்கே ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கானுங்கல்ல அவனுங்க எல்லாரையும் உடனே தடுத்து நிறுத்து அப்படின்ற கமாண்டை கொடுத்துருவாரு.
இதை கொடுத்த உடனே நம்ம மாக்கியாவுமே அங்கே பறந்துகிட்டு இருந்தவனுங்க எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவா. நம்ம மாக்கியாவை வச்சு அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே சப்டியூ பண்ணி ஸோ அவங்க எல்லாரையுமே தடுத்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம அஷிடோவுமே கீழே விழுக போயிடுவாங்க. அப்ப நம்ம கிரிஷிமா போய் பிடிச்சிட்டு நீ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, நான் ரொம்ப ரொம்ப யூஸ்லெஸ்ஸா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவாரா கிரிஷிமா. உடனே இதை கேட்டுட்டு நம்ம அஷிடோ என்ன சொல்லுவாங்கன்னா, அன்னைக்கு நீ எனக்கு பண்ணதுக்கு நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்டேன், நீ அன்னைக்கு என்னை காப்பாத்தின, இன்னைக்கு நான் உன்னை காப்பாத்திட்டேன், ஸோ அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே எப்பயுமே நீ என்னோட ஹீரோ தான், நீ இதை திருப்பி கொடுத்துருக்கணும்னு அவசியமே கிடையாது இடியட் அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம மவுண்ட் லேடிக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். அதாவது நம்ம ஆல் ஃபார் ஒன் வந்து திருப்பி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு. ஸோ இப்போ திருப்பி ப்ரெசென்ட்ல காட்டும் போது நம்ம சுக்காய்ச்சி என்ன சொல்லுவாருன்னா, இது ஒரு கேம்பிள். ஸோ அவங்க எடுத்த ஒரு கேம்பிள் தான் இது, இது நடக்குமா நடக்காதான்னு அவங்களுக்கே தெரியாது. அதாவது மாக்கியாவை வச்சு நம்ம ஆல் ஃபார் ஒன்னையே அட்டாக் பண்றது. ஸோ இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்காங்க. அவங்களும் எல்லா சைட்ல இருந்தும் நம்ம ஆல் ஃபார் ஒன்னை அட்டாக் பண்ணுவாங்க. அப்படி 3 சைட்ல இருந்து அட்டாக் பண்ணியும் கூட இந்த ஆல் ஃபார் ஒன் அப்பயுமே எல்லா அட்டாக்ஸுமே தடுத்துருவான். ஸோ எவ்வளோ பெரிய மான்ஸ்டரா இருக்கணும் இவன். ஸோ இப்படி தடுத்ததுக்கு அப்புறம் நம்ம மாக்கியா, முக்கியமா நம்ம மாக்கியா அடிக்கும் போது நம்ம சுக்கியோமி என்ன சொல்லுவாருன்னா, நம்ம மாக்கியா இப்படி நடந்துக்கிறதுக்கான காரணம் நம்ம ஷின்சோவோட பிரெயின் வாஷிங் தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹாக்ஸ் கிட்ட சொல்லுவாரு. இப்பதான் நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு ஒன்று புரிய ஆரம்பிக்கும். அதாவது எப்படி நம்ம ஆவோயாமாவோட ஃபேமிலி இதை ஈஸியா பண்ணாங்க, என்னையே எப்படி ஏமாத்துனாங்க அப்படின்னு. ஸோ அதனால ஒரு சின்ன குவிர்க்கை வச்சு நம்ம மாக்கியாவை அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். ஏன்னா பிரெயின் வாஷிங்கை அதுல இருந்து வெளில கொண்டு வரணும்னா லைட்டான இம்பாக்ட் இருந்தாலே போதும். ஸோ அதை தான் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவான். அதை பண்ணவும் செஞ்சிருவான். ஆனா அப்ப நம்ம மாக்கியா பேச ஆரம்பிப்பா. என்ன சொல்லுவானா, நீங்க வேற மாதிரி இருந்தா கூட உங்க ஸ்மெல்லிலேயே தெரியுது அது நீங்க தான்னு. ஏன்னா என்னை ஏன் விட்டுட்டு போனீங்க, நான் உங்களுக்காக எவ்வளோ நாளா வெயிட் பண்ணேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட முன்னாடி ஆரம்ப காலத்துல இருந்ததை யோசிச்சு பாப்பா. அப்ப நம்ம ஆல் ஃபார் ஒன் நம்ம மாக்கியாவை விட்டுட்டு போறேன்னு சொல்லும் போது என்னோட சக்சஸர் வந்து உன்னை பாப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆல் ஃபார் ஒன் நம்ம மாக்கியாட்ட சொல்லியிருப்பான். ஸோ அதுக்காக அவரோட சக்சஸருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா இந்த மாக்கியா. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம ஷிகாராக்கி வந்திருப்பா. நம்ம ஷிகாராக்கியோட குவிர்க்ஸும் சரி, அவனோட பேச்சும் சரி, அவனோட ஸ்மெல்லும் சரி, எல்லாமே ஆல் ஃபார் ஒன் மாதிரியே இருக்கும். ஸோ அதனால நம்ம ஷிகாராக்கியோட ஆர்டர்ஸையுமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாக்கியா முடிவு பண்ணுவான். நம்ம மாக்கியா இவ்வளோத்தையும் பண்ணியும் கூட என்னை ஏன் தனியா விட்டுட்டு போனீங்க, என்னை ஏன் நீங்க கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி தான் இப்ப கோவப்பட்டு கத்துறா. ஸோ இப்போதான் நம்ம ஷின்சோ ஒரு விஷயத்த சொல்லுவாரு. ஸோ நம்ம ஷின்சோ வந்து பிரெயின் வாஷ் பண்ணாலும் கூட இந்த மாக்கியா இவ்வளோ தூரம் ஓடி வந்தான்ல, இந்த ஓடி வர மொத்த தூரத்துலையுமே அவன் என்னோட மாஸ்டர் என்னை தனியா விட்டுட்டாரு, என்னோட மாஸ்டர் என்னை தனியா விட்டுட்டாருன்னு அழுதுகிட்டே தான் வந்திருப்பான். ஸோ இது அவன் பிரெயின் வாஷிங்கை மீறி சொல்றது. இதுக்கான காரணம் என்னன்னா, என்னதான் அவனோட மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணாலும் கூட அவனோட ஹார்ட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அவன் ஹார்ட்டோட ட்ரூ நேச்சர் தான் வெளில வருது. இதை பிரெயின் வாஷிங்கால கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப அவன் ஜென்யூனாவே கோவமா இருக்கான் ஆல் ஃபார் ஒன் மேல. ஸோ இதனாலதான் அவன் ஆல் ஃபார் ஒன் கூட உண்மையிலே சண்டை போடணும்னு நினைக்கிறான். அவன் சண்டையும் போட செய்யறான். இப்படி எல்லாரும் சேர்ந்து நம்ம ஆல் ஃபார் ஒன்னை தடுத்துக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு சைட்ல இருந்து ஒரு ஹெலிகாப்டரை காட்டுவாங்க. ஸோ இந்த ஒரு ஹெலிகாப்டர்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நியூஸ் சேனல்ல இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் தான். ஸோ இந்த ரிப்போர்ட்டர் பொண்ணு என்ன சொல்லுன்னா, நான் முன்னாடி அந்த பையனை ஏற்கனவே பார்த்திருக்கேன், ஆனா அப்படி ஒரு லுக்கில் அவனை பார்க்கும்போது அவன் எப்படி இருந்திருக்கான் அப்படின்றத பார்த்து எனக்கே கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஆனா அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு, இவன் அந்த ஸ்கூல் ஃபெஸ்டிவல்ல இருந்துமே கலந்துருக்கான், நான் அவனை ஆரம்பத்திலையுமே பார்த்திருக்கேன். அப்படி இருக்கிறவனே இந்த ஒரு நிலைமைக்கு வந்து சண்டை போடும் போது நான் என்னோட உயிரை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்னா என்னால எப்படி ஒரு நியூஸை மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும்? ஸோ அதனால கவலைப்படாம நான் கண்டிப்பா உள்ள போய் எல்லா நியூஸையும் மற்றவங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெலிகாப்டர்ல இருக்க ஒரு பொண்ணு சொல்லும். அப்ப சைமுல்டேனியஸா இன்னொரு ஹெலிகாப்டருமே அங்க பறக்கும். அங்க இருக்கிற ஒரு பொண்ணு இந்த பொண்ணு தான். ஸோ இந்த பொண்ணு ஏற்கனவே நம்ம எண்டிவரை பார்த்து என்னோட அம்மாவுக்கு நடந்த தப்புக்கு காரணம், அவங்க அடிப்பட்டதுக்கு காரணம் நீங்க தான், என்ன பதில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எண்டிவரை பார்த்து கேட்டிருக்கோம். ஆனா அது தப்புன்றத அது இப்பதான் ரியலைஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த ஹீரோஸ்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே நிறைய பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஹீரோஸால முடியாது, நான் இனிமேல் ஹீரோவா இருக்க மாட்டேன் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்தும் கூட இன்னமுமே ஒரு சில பேர் தங்களோட உயிரை பணைய வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க எல்லாரையுமே நம்ம மதிச்சு தானே ஆகணும். இப்படி அவங்க அவங்க உயிரையே பணைய வச்சு சண்டை போடும் போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் சரி, அவங்க காப்பாற்ற வேண்டிய மக்களுக்காகவும் சரி, அவங்க திட்டுனவங்களுக்காகவும் சரி, எல்லாருக்காகவும் சண்டை போடும் போது அந்த ஒரு நியூஸை அதை நான் கண்டிப்பா எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தே ஆகணும். அவங்க ஜெயிச்சாலும் சரி இல்ல தோத்தாலும் சரி, அந்த ஒரு நியூஸை நான் கண்டிப்பா எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும். இது மட்டும் இல்லாம உண்மையிலேயே இந்த ஹீரோ சண்டை போடுறத உலகம் ஃபுல்லா இருந்து எல்லாருமே பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பையன் ஜப்பான் உண்மையிலே எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப பக்கத்துல இருந்த இன்னொரு பையன் சொல்லுவா, ஆல்மைட்டுன்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இருக்கிற பிளேஸ் தான் ஜப்பான் அப்படின்னு. ஸோ ஜப்பான் இன்னமுமே அவங்களோட ஃபைட்டை விட்டு கொடுக்கல அப்படின்றத தான் இந்த ஒரு நியூஸ் காட்டுது அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஸோ இங்க இருக்கிறவங்களுமே அவங்க ஃபைட்டை விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம மவுண்ட் லேடியா இருக்கட்டும், இல்ல நம்ம சுக்கியோமியா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க கையில என்ன கிடைக்குதோ எல்லாத்த வச்சுமே ஆல்ஃபார் ஒன்னை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அதனாலயே நம்ம ஹாக்ஸுமே நம்ம சுக்கியோமியை சப்போர்ட் பண்ணுவாரு. ஏன்னா அவரால் வேற எதுவுமே பண்ண முடியாது. ஆனா திடீர்னு வந்து நம்ம ஆல்ஃபார் ஒன் வந்து டக்குன்னு ஏதோ ஆன மாதிரி ஆயிடுவா. ஏன்னா அந்த ஒரு செகண்ட்ல அவன் மவுண்ட் லேடியை அடிச்சது மட்டும் இல்லாம ஒரு பெரிய லைட் குர்க்கை யூஸ் பண்ணி நம்ம சுக்கியோமியுமே சப்டியூ பண்ணிடுவான். ஸோ அப்ப அவனோட மசில்ஸ் எல்லாம் ரீஜென்ரேட் ஆக ஆரம்பிக்குமா. அப்ப அவன் இன்னும் ஃபுல் பவர்ல நம்ம மாக்கியாவுமே காலி பண்ணிடுவான். எப்பயுமே குவிர்க்ஸையும் இல்ல மற்ற மனுஷங்களையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்ச ஒரு ஆளு தான் இவன். ஆனா குவிர்க்கை எல்லாத்தையுமே கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோயிங்கா விட்டா என்ன நடக்கும் அப்படின்றத தான் நம்ம ஆல்ஃபார் ஒன்னே பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ இதனாலதான் யங் மைண்டா இருக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு, ஒரு வகையில இதுவுமே நல்ல விஷயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பா. ஸோ இது மூலமா அவனோட குவிர்க்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஃபுல் பவர்ல ஒரு ஃபுல் ரேஞ்சில் எல்லா பக்கம் இருந்து எல்லா டைரக்ஷன்ல இருந்து யூஸ் பண்ணி அங்க அவனை தடுக்க வந்த எல்லாரையுமே ஒரு இன்ஸ்டன்ட்லயே மொத்த பேரையும் காலி பண்ணிடுவான். அந்த ஒரு அட்டாக் அப்புறம் நம்ம ஆல் ஃபார் ஒன்னா சுத்தி அங்க நின்றுகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஸோ அப்படி அடிச்சிருப்பான் நம்ம ஆல் ஃபார் ஒன். ஸோ அப்பையும் கூட நம்ம ஹாக்ஸ் மட்டும்தான் கொஞ்சமாவது கான்சியஸ்னஸோட இருப்பாரு. ஆல் ஃபார் ஒன் வந்து உண்மையிலேயே டார்க் ஷேடோவை எடுக்கிறதுக்காக போறப்ப ஹாக்ஸ் குறுக்க வந்ததுனால ஹாக்ஸோட ஃபியர்ஸ் விங்ஸை எடுத்துக்கிடுவாரு. ஸோ இப்போதான் நம்ம ஹாக்ஸ் வந்து ஒரு கேள்வியை கேட்பா. ஸோ உன்னோட குவிர்க்ஸ் எல்லாமே எக்ஸ்டர்னல் தானா, உன்னோட ரீவைண்ட் வந்து அந்த குவிர்க்ஸ் மேல வேலை செய்யாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்பதான் நம்ம ஆல் ஃபார் ஒன்னுமே கவனிப்பா. ஸோ இவனோட பாடி எவ்வளோ எல்லா தடவையும் அடிப்பட அடிப்பட அந்த ரீவைண்ட் வந்து ரொம்ப வேகமா வேலை செய்யுது. ஸோ அதனால இவன் ரொம்ப எங்காயிக்கிட்டே போறான். இப்ப அவன் மேல யாரோ ஒன்ன தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். யாரான்னு பார்த்தா இந்த மினட்டா தான். இந்த மினட்டா அவனோட பாப்பை எடுத்து அங்கே தூக்கி போட்டிருப்பான். மினட்டா என்ன சொல்லுவானா, உனக்கு யாரோட குவிர்க்காவது வேணும்னா சுக்கியோமியோட விட்டு என்னோட குவிர்க்க வேணா எடுத்துக்கோ, அப்போ உனக்கு நல்ல ஹேர் ஸ்டைல் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்ப நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு நம்ம ஜீரோவோட ஞாபகம் தான் வரும். ஸோ வீக்கா இருக்கிறவங்களோட சத்தம் தான் இது, இதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாலாம் அதுக்கு இப்ப எனக்கு நேரம் கிடையாது, ஏன்னா இப்ப ஒவ்வொரு செகண்டுமே எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது அங்கே பறந்து வர அந்த நியூஸ் சாப்பர் இருக்குல்ல, அந்த ஹெலிகாப்டர், அதை பார்த்துருவா. அதை பார்த்துட்டு அங்கே பாத்தியா அந்த ஹெலிகாப்டர் வருது, அதுல வரவங்க எல்லாருமே இங்க நடக்கிற இடத்த அதை பார்ப்பாங்க. இதை பார்த்துட்டு உங்க ஹீரோஸ் மேல அவங்க ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆவாங்க, ஏன்னா உங்க யாராலையுமே எதையுமே ப்ரொடெக்ட் பண்ண முடியாது, நீங்க அப்படிதான் இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுந்து போயிருவா. அப்ப நம்ம ஹாக்ஸ் நினைப்பாரு, எப்படி கரெக்டான சமயத்துல இந்த ஷிகெட்சு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து தங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ இதே மாதிரி இப்ப இருக்கிற இந்த பிரச்சனைக்குமே யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு வருவாங்க, இன்னமுமே தங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வருத்தத்தோட சொல்லுவாரு. சோ இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. ஆனா அடுத்த எபிசோடோட இன்ட்ரோவை கொடுக்காம இந்த எபிசோடோட இப்படியே முடிச்சா எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஸோ அதனால அடுத்த எபிசோடோட இன்ட்ரோவை சின்னதா கொடுத்துட்றேன். நம்ம ஹாக்ஸோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி யாரு வரப்போறா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 7 ஒன் ஃபார் ஆல் யூசர்ஸ் வந்து தடுக்க முடியாத ஒருத்தனை வேற எந்த ஒரு எக்ஸ்ட்ரா குவிர்க்ஸுமே இல்லாம வெறும் ஒன் ஃபார் ஆலை மட்டும் யூஸ் பண்ணி அதையும் ஆரம்பத்துல இருந்தே 100% யூஸ் பண்ண தெரிஞ்சு கிட்டத்தட்ட அண்டர் வேர்ல்ட்ல இருந்து மொத்த உலகத்தையும் ஆட்டி படைச்ச ஒரு டீமன் லார்டை தன்னந்தனியா ஃபேஸ் பண்ணி ஹெல்த் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தாதாண்டா உன்னால சர்வைவ் ஆக முடியும் அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு போய் தன்னோட மொத்த பவர்ஸையும் கொடுத்த போதும் கூட தன்னோட தைரியம் இன்னும் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு நிரூபிக்கிற விதமா அடுத்த எபிசோட்ல இவர் என்ட்ரி கொடுக்க போறாரு. சுருக்கமா இவரை பத்தி சொல்ல போனோம்னா, என்ன சார் வயசாயிடுச்சு, ஃபீல்டை விட்டு போய் ரொம்ப நாளாச்சு, சண்டை போட முடியாதேன்னு நினைக்கிறீங்களா என்ன? சே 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 சே, அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா a lion is always a lion. Lion எப்பயுமே இவர் தான். ஸோ இவர் அடுத்த எபிசோட்ல என்ட்ரி கொடுத்து ஐ அம் ஹியர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நிரூபிக்க போறாரு. நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட அன்எக்ஸ்பெக்டட் வேரியபிளா இருக்க போறாரு. ஸோ இவருக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஃபைட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.